அட ஏன்டா கத்துற? வர்றேல, இந்தா
இருங்க, இது என்ன அரிசி?
பச்சரிசி.
பச்சை அரிசி உடம்பு கொத்துக்கிறான்னு நேத்தே சொன்னல, ஏன் புழுங்கரிசி ஆக்குறது?
ஏண்டா என் புருஷனை எதை போட்டாலும் சாப்பிட்டு போறாரு, உனக்கு புழுங்கரிசி கேக்குதா? சோறு இல்ல போடா
வச்சுக்க, நீ இல்லாட்டா எத்தனையோ வீடு.
போடா.
என்ன காலையில இருந்து பாக்குறேன் ஒரு பையில சிக்க மாட்டேங்கிறானே. அண்ணா ரங்கசாமி வாங்கண்ணா, ஒரு கை போடலாம்.
என்னையா அது சரிதான், உனக்குத்தான் வேலை வெட்டி இல்ல, நேர நேரத்துக்கு முன்னாடி சோறு போட்டுறா, எனக்குமா வேலை இல்ல? சரிதான் போயா.
ஆமா, இவன் ஒருத்தன் உழைச்சுதான் இந்திய பொருளாதாரத்தையே நிமித்த போறான். போடா புண்ணாக்கு.
என்னண்ணே தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
அதை ஏன்டா கேக்குற? சிகரெட் செலவுக்காவது ஏதாவது தேத்தலான்னு பார்த்தா ஒரு பையில சிக்க மாட்டேங்கிறான். வாடா கோணையா, நம்மளாவது ஒரு கை போடுவோம்.
அட இருண்ணே, சாப்பிட்டு வந்துடுறேன்.
அடடே, நம்ம முத்து எங்க போயிட்டு ரெண்டு நாளா? நீ இல்லாம ஒத்த கைய ஒடிஞ்ச மாதிரி ஆகி போச்சு. வா, சுறுசுறுப்பா ரெண்டு ஆட்டம் போடுவான். தள்ளி உட்கார, அப்புறம் சாப்பிடலாம்.
இல்லண்ணே, இன்னைக்கு அண்டை வெட்டுற வேலை இருக்குண்ணே.
முத்து, நீ இந்த ராத்திரியும் பகலுமா உழைக்கிற, ஆனா கட்டின வேட்டிக்கு மறு வேட்டி உண்டா? இப்ப நம்ம கோணையில எடுத்துக்க, ஒரு வேலையும் இல்லாம தண்டமா சுத்துறான். ஆனா ஏழு வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு நிம்மதியா இருக்கான். எப்படி? ஆண்டவன் யார் யாருக்கு என்னன்னு பிறக்கும் போதே எழுதி வச்சுட்டான்ப்பா. முத்து, உனக்கு இன்னும் விளக்கமா சொல்லணும்னா தேரை இருக்கே தேரை, அது தெரியுமா?
கல்லுக்குள்ள இருக்குமே அதானே?
ஆஹ், அதேதான். அது எங்க போய் உழைக்குது, எப்படி சாப்பிடுது? ஆண்டவன் தேரைக்கே ஒரு வழி பண்ணும் போது நம்மளை எல்லாம் சும்மா விட்டுருவானாப்பா. என்ன ஒரு கை போட்டுமா?
சரி போடுங்கண்ணே.
இப்பதான் நீ சிந்திக்கவே ஆரம்பிச்சிருக்க.
ம் ஏயா, காலங்காத்தால உன் வேலைய ஆரம்பிச்சிட்டியா? இது என்ன சாவடியா சத்திரமா சீட்டு விளையாடுறதுக்கு? போங்கயா. ஏண்டா நீயும் உங்க கூட சேர்ந்துட்டியா?
இவர்தான் கூப்பிட்டாரு.
போட போ.
ஏய், நேத்து விட்ட காசை பிடிக்கலன்னா அதுக்குள்ள கெடுத்துட்டியாடி.
ஆமா, இதுல சம்பாதிச்சுதான் அடுப்பு கொதிக்கணும். ஏன்யா வயித்தெரிச்சல கொட்டிக்கிற? இன்னைக்கு பொண்ணு ஊர்ல இருந்து வருவா, கூட்டிட்டு வரணும்னு சொன்னேன்ல, போகலையா?
போறேன், ஒரு அஞ்சு ரூபாய் கொடு.
பெத்த பொண்ண கூட்டிட்டு வர்றதுக்கே கூலி கேக்குறியே, நீ எல்லாம் ஒரு அப்பனா? நாளைக்கு நானே செத்தா கூட எனக்கு கொல்லி வைக்க நீ கூலி கேப்பையா?
ஆடி போடி. எங்க அப்பா சத்தத்துக்கு மொட்டை அடிக்க சொன்னாங்க, அதுக்கே நான் காசு வாங்கிட்டு தான் அடிச்சேன். நீ என்னடி பிசாத்து? யாரப்பா அது சினிமா நடிகை மாதிரி இருக்கு? நம்ம ஊர்ல ஏதாவது ஷூட்டிங் கீட்டிங் எடுக்க போறாங்களா?
அப்பா.
ஐயோ மகா, நீயா? உன்னை யாரோ இவங்க நினைச்சிட்ட மகா. பைய கூடு மகா. கண்ணாடி யார் எனக்கா வாங்கிட்டு வந்த?
அம்மா எங்கப்பா?
அவன் என்ன ஆபீஸ்க்கா போவா? அடுப்படி தான் கிடப்பா, போய் பாரு.
சரி.
ஐயோ என்னமோ மாதிரி இருக்குதே. இன்னும் ஏதாவது வாங்கிட்டு வந்தியா மகா? அதான் வந்துட்டியல்லம்மா, அப்புறம் எதுக்கு பழசெல்லாம் போட்டு கிண்டி கிழங்கு எடுத்துட்டு இருக்கிற? ஏங்கண்ணு, நீ வரும்போது பின்னால பொம்பளை படம் போட்ட சீட்டு கட்டு ஒண்ணு வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வந்திருக்கியா?
ஆ, வாங்கிட்டு வந்திருக்கேன்ப்பா. இதோ.
இந்தாங்க.
அடேங்க அப்பா, இந்த உலகத்திலேயே என்ன புரிஞ்சிட்ட ஜீவன் நீ ஒருத்திதாமா.
அப்பா அந்த சீட்டு கட்ட குடு என்கிட்ட.
டேய், நேத்தான ஒரு கட்டு வாங்கிட்டு போன, அதை வச்சாடுறா.
அட குடுப்பாடா, குடுப்பா.
டேய் டேய் குடா குடா.
அப்பா குடுப்பா, விட போறியா இல்லையாப்பா?
டேய், பெத்த மகன் கூட பார்க்க மாட்டேன், மரியாதை கட்டு போயிரு.
நானும் பெத்த அப்பன் கூட பார்க்க மாட்டேன், நடக்கிற கதையே வேற.
வா வந்து வா.
நீங்களும் ஒரு அப்புறம் புள்ளையா? வந்த புள்ளை எப்படி இருக்க, பரீட்சை நல்லா எழுதிருக்கியான்னு கேக்குறத விட்டுட்டு இப்படி மாமா மச்சான் மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல?
பாத்தியாமா, ஒரு குடும்ப தலைவரை பார்த்து கேக்குற மாதிரியா கேள்வி கேக்குறா? ஒரு கட்சி தலைவன் கிட்ட கேக்குற மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கா.
ஐயோ அப்பா, ஆரம்பிச்சிட்டீங்களா? உங்க சண்டை உங்களோட இருக்கட்டும். நான் போய் மாமாவையும் பாட்டியும் பாத்துட்டு வரேன். உங்களுக்கு இதே வேலையா போச்சு.
போடா உட்கார்றா, ஒரு கை போடா. டேய் டேய் போடா, கழிச்சு போடா.
ஐயோ,
டேய் ஒரு கப் காபி கொண்டாடி. டேய் டேய் ஒழுங்கா போடா. டேய்
அண்ணே, உங்க மாப்பிள்ளை விட்டு வயலு மப்பு மந்தாரம்மா கொத்தும் கொலையுமா பாக்குறதுக்கு சும்மா கண்ணுக்கு குளு குளுன்னு குளிர்ச்சியா இருக்குண்ணே.
டேய் நீயே கோமணம் கட்டாத பையன், உனக்கு எதுக்கு குளிர்ச்சி எல்லாம்? மூடிட்டு வாடா.
ம்
டேய்
ஐயா வணக்கம் ஐயா.
டேய் நான் யாரா
பிரசிடண்ட் ஐயாவோட மாமாங்க.
தெரியுதுல்ல? என்ன திமிர் இருந்தா ஏன் முன்னால தலையில துண்டை கட்டிட்டு நிப்ப, அது இடுப்புல கட்டுறா. ம் போடா. டேய்
வணக்கங்கய்யா.
டேய் நான் யாரா
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல்ல? என்ன தெனாவட்டு உனக்கு இருந்தா என் முன்னாடி துண்டை இடுப்புல கட்டிட்டு நிப்ப, அவத்து தலையில கட்டுறா.
சரிங்க
ஆ போ.
சரிங்க.
அண்ணே, உங்க தகுதிக்கு நீங்க இவங்களை கை நீட்டி அடிக்க கூடாது.
ம் ஆ
இவங்க நான் பாத்துக்கிறேன். டேய் வாடா இங்க.
கும்பிடுறேங்க ஐயா.
யார் அவரே
பிரசிடண்ட் ஐயா மாமாங்க.
தெரியுதுல?
ஆமாங்க.
என்ன திமிர் இருந்தா இவருக்கு முன்னாடி கோமணத்தை கட்டிட்டு வருவேன். அவர்ரா அவர்றாண்டா. டேய் வேணாம்டா, சும்மா இருங்கண்ணே. நீங்க ஒரு பெரிய மனுஷன், மரியாதை இல்லாம நிக்கிறான். அவர்ரா டேய் வேணாம்டா. அவர்ரா ஏய் அவர்ரா அவர்றா அண்ணா.
டேய்
ம் போடா.
இதானே எனக்கு மரியாதை வாங்கி கொடுக்க லட்சணமா? இருந்த மரியாதையை கெடுத்தியாடா. போடா.
ஐயோ
தண்ணீர் சுடுவதென்ன, சரஞ்சரமாய் பாய்வதென்ன, பெண்மேனி தழுவதற்கோர் பேரின்பம் பெறுவதென்ன?
குடிக்கிறியா? வா, ரெண்டு பேரும் சேர்ந்து நீச்சல் அடிப்போம்.
ஐயோ ஐயோ விடுங்க, ஊர்க்காரங்க பார்த்தா வம்பா போயிடும்.
பொல்லாத ஊர்க்காரங்க.
எசமா நான் போயிட்டு வரேங்க.
சரிங்க தாயே, நாளைக்கு மறக்காம தோப்பு பக்கமா வந்துரு. இந்த பாரு, உனக்காகவே டாலர் போட்ட செயின் வாங்கி வச்சிருக்கேன். வரும்போது இந்த புள்ளைய வீட்டுல விட்டு வந்துரு. அப்பதான் நம்ம பேசிக்கொள்ள வசதியா இருக்க.
சரிங்க, நான் வரேன்.
தண்ணீர் சுடுவதென்ன?
என்ன காத்தாயி சௌக்கியமா?
ம்.
யார் நம்ம குழந்தையா?
அங்க என்ன பண்ற?
பாவண்ண காத்தாயி, அவ புருஷன் விட்டுட்டு போயிட்டான். அந்த குழந்தை என்ன ஒரு ஏக்கத்தோட பாத்துச்சு.
ஓஹோ, நீங்க அது ஒரு பாசத்தோட பாக்குறீங்களா? டேய், பூனை எதுக்கு பதுங்குது, நரி எதுக்கு ஊளையிடுது, கோழி எதுக்கு கூரை மேல ஏறி கோக்கற கோங்குது, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும்டா.
அண்ணே, உங்க மாப்பிள்ளை வராரு. உங்களோட சேர்ந்துருந்தா என்ன உதப்பாரு. நான் ஓடிடுறேன்.
ஐயோ,
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
காலையில இருந்து சாப்பிடாம கொள்ளாம நம்ம வயலுக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கணுங்க மாப்பிள.
எது நம்ம வாய்க்கா தண்ணி அடுத்த வயலுக்கு உடச்சு விடுறதா தண்ணி பாய்ச்சி லட்சணமா?
எது இது நம்ம வயல் இல்ல?
அடச்ச வாய மூடு. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. ஆமா, இந்த மாதிரி ஒரு பொய் லெட்டர் எழுதி என்ன மாதிரியே கையெழுத்து போட்டு மில்லுக்காரர்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கினது யாரு?
என்னது பொய் லெட்டரா? கொஞ்சம் கொடுங்க பாக்கலாம். ஆமா, என்ன அக்கிரமம் மாப்பிள, இது சும்மா விடக்கூடாது. இதுல ஏதோ கோல்மால் நடந்திருக்கு. டேய், யார் அவன் என் மாப்பிளை விட்டு உப்ப தின்னுட்டு என் மாப்பிளைக்கே துரோகம் பண்ணுவேன்? வாங்கினாங்க. எவன்டா பணத்தை வாங்கினவன்? எவன்டா பணம் வாங்கினவன்? டேய், எவன் பணத்தை?
ஏய், இந்த சமாளிக்கிற வேலையெல்லாம் என்கிட்ட வேணாம். மரியாதையை உண்மையை சொல்லிடு, இல்ல போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்.
எதுக்கு மாப்பிள போலீஸ்? நான் தான் செலவுக்கு பணம் இல்லைன்னு வாங்கிட்டுனுங்க.
ஏன் இப்படி அப்பனும் பிள்ளையுமா சேர்ந்துட்டு மானத்தை வாங்குறீங்க? உங்களுக்கு தான் மாசம் மாசம் கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்து தொலைக்கிறேன்ல, அப்புறம் ஏன் இப்படி நன்றி கெட்டத்தனமா நடந்துக்கிறீங்க? உன்னை இந்த வயல் காட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கல, ஏன் இங்க வர? உனக்கு சூடு சொன்னே கிடையாதா? சோத்துல உப்பு போட்டு தான் திங்கிற.
மாப்பிள
இதோ பார், இன்னொரு தடவை உன் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தது மாமான் கூடி மாட்ட மரியாதை கட்டும்.
மாப்பிள வார்த்தை அளந்து பேசுங்க. நான் உங்களுக்கு மாமா மட்டும் இல்ல, வருங்கால மாமனார். என்ன போய் இந்த சில்லற பசங்களுக்கு முன்னால அவமானப்படுத்தி பேசுனீங்கல்ல, இருக்கட்டும். என் பொண்ணு உங்க வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்கட்டும், அப்புறம் இந்த தாண்டவராயன் யாருங்கிறத காட்டுறேன். ஒத்துக்கிடு.